தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் சிறுவாபுரி ஸ்தல வரலாறு பற்றி நீங்கள் நிறைய தகவல்களை வந்து கேட்டிருப்பீங்க. சிறுவாபுரி முருகனை வந்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா சொந்த வீடு அமையும், திருமண தடைகள் நீங்கும். 6 வாரங்கள் தொடர்ந்து செவ்வாய் தினத்தில் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்சது நிறைவேறும் அப்படின்றது திண்ணம். சிறுவாபுரி முருக ஆலயத்திற்கு நம்ம நிறைய முறை வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யறதுக்கு வந்திருக்கும். அந்த சமயத்தில் நமக்கு சிறுவாபுரியில் முருகப்பெருமானுடைய வாகனமான மயில் தரிசனம் பல முறை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கா? சிறுவாபுரி முருகனுடைய மயில் வாகனத்தை நீங்கள் தரிசனம் செஞ்சுருக்கீங்களா? அப்படி தரிசிக்கலை அப்படின்னா இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். பல நேரங்களில் நம்ம அந்த தரிசனத்தை பெற்றிருக்கோம். நீங்களும் பார்த்து மகிழுங்க. மயிலுக்கு உணவளிக்கும் பக்த கோடிகள். சிறுவாபுரி முருக ஆலயத்திற்கு வந்து நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா சிறுவாபுரி முருகன் ஆலயத்தில் மிக விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள் இருக்கும். அதே போல் கூட்டமும் கட்டுக்கடங்காமல் இருக்கும். பிரசாதங்களும் பக்தர்களுக்கு வந்து அளவில்லாமல் வந்து வழங்கிட்டு வருவாங்க பக்த கோடிகள். நீங்கள் இதுவரைக்கும் சிறுவாபுரி முருகனை தரிசனம் செய்யலை அப்படின்னா கட்டாயமாக ஒரு முறையாவது முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்க. கூட்டத்தை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையை தவிர்த்து மற்ற நாட்களில் சிறுவாபுரி வந்தீங்க அப்படின்னா மன அமைதியோட பொறுமையாக சிவ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். வேற எங்கும் இல்லாத ஒரு அதிசயமான ஒரு விஷயம் சிறுவாபுரி முருகன் ஆலயத்தில் இருக்குது. அது என்ன அப்படின்னா, மூலவரை தவிர்த்து இந்த திருக்கோவிலில் அமைந்திருக்கிற அனைத்து விக்கிரகங்களும் பச்சை மரகத கல்லால் ஆனது. ஸோ இந்த அதிசயம் இந்தியாவில் வேற எங்கேயுமே வந்து இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட அதிசயமான முருகப்பெருமானுடைய இந்த திரு ஆலயத்தை நீங்கள் தரிசனம் செய்யலை அப்படின்னா கட்டாயமாக தரிசனம் செஞ்சு முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த காணொளியில் சிறுவாபுரி முருகன் பற்றிய பல தகவல்கள் உங்களுக்காக. நன்றி.